Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nandakumar, இப்போ tamilnadu அரசு அல்லது அமைச்சர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கார். இது வந்து எங்கள் மீதான களங்கத்தை கற்பிக்கின்ற ஒன்றாக இந்த முயற்சியானது இருக்கிறது, சட்டப்படி நாங்கள் எதிர்கொள்வோம் அப்படிங்கிறார். சட்டப்படி எதிர்கொள்வதற்கான என்ன வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குதுல்ல?
சட்டம் வந்து எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுக்குது, சட்டத்துல வாய்ப்பு இல்லைங்கிறது இல்லை. முதல்ல இதுல அடிப்படை கேள்வி எங்க வருதுன்னா, இத ஆர்டர் வந்து TNPSC தான் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா tamilnadu கவர்மெண்ட்னுடைய எம்ப்ளாயிஸ் யாரா இருந்தாலும் ஹையர் பண்ண வேண்டியது டிஎன்பிஎஸ்சிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து கோர்ட் இதுல நம்ம பார்லிமெண்ட்ல பில்ல கொண்டு வந்து பாஸ் பண்றாங்க. அதை அது வந்து ஆர்டர் ஆகுது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிங்கிற அமைப்பு தான் வேலைக்கு ஆள் எடுக்கிறதுல வந்து கை தேர்ந்தவங்க, அவங்களுக்கு வேற வேலை கிடையாது. இதை விட்டா அரசாங்கத்துக்கு தேவையான ஊழியர்களை தேர்ந்தெடுக்கிறது தான் அந்த அமைப்பினுடைய வேலையே. அப்படி வந்து அவரு அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஃபார்ம்ல வந்து பிடிஆர் வந்து அதை கொண்டு வர்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இவங்க திருப்பி அதை மாத்துறாங்க. டிஎன்பிஎஸ்சில இருந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இத எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணுங்கிறதுல மாத்துறாங்க. சோ அதுதான் அந்த அடிப்படையிலேயே அந்த இடத்துல கேள்வி வருது, டிஎன்பிஎஸ்சிக்கு ஆள்ஸ் எடுக்கக்கூடிய அனுபவம் என்ன, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஆள் வேலைக்கு ஆள் எடுக்கக்கூடிய அனுபவம் என்ன? இப்ப அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது வந்து ஒரு அகாடமிக் பாடி, அவங்க வந்து இன்னைக்கு வந்து they are not a recruitment body. அப்ப ஸ்கில் செட்டே வேற ரெண்டுக்கும். அப்ப இந்த இடத்துல தெளிவாவே என்ன வருதுன்னா, ஏன் வந்து TNPSC கிட்ட, ஏன்னா திமுக அமைச்சர் தான் இதை கொண்டு வராங்க, வேற யாரும் கொண்டு வரல. அண்ணா திமுக கொண்டு வந்ததை வந்து திமுக மாத்தல. திமுகவுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரா இருந்த பிடிஆர் பழனிவேல்ராஜன் தான் இந்த திட்டத்தை கொண்டு வராரு. இனிமேல் எந்த விதமான அரசாங்க பணியிடங்களா இருந்தாலும் அது TNPSC மூலியமா தான் வந்து கொண்டு வரணும்ட்டு. அதை ஏன் வந்து இந்த நகராட்சி டிபார்ட்மெண்ட் வந்து இத குடிநீர் வளங்கள் வந்து ஏன் இதை மாத்துறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஏன் கொண்டு வராங்க? அதோட வந்து பெரும்பாலும் வந்து TNPSC வந்து இந்த மாதிரி கிரேட் ஒன்னுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஆபீசர்ஸ் இந்த மாதிரி
நந்த நந்தகுமார், உங்களுக்கு விளக்கம் அதுக்கு இல்லை. அதுக்கு தான் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் என்ன ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் இதே போன்ற அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக தேர்வு நடத்தப்பட்டு பணி நியமனங்கள் நடைபெற்றது. அதை முன்மாதிரியாக கொண்டு தான் நாங்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான அந்த தேர்வை நாங்கள் நடத்தணும் அப்படிங்கிறாரு. ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பிச்சாங்க. அதில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஐநூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மையங்கள் இந்த தேர்வானது நடத்தப்பட்டது. தன்னாட்சி அமைப்பாக இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம், இந்திய அளவில் சிறந்த பல்கலைக்கழகமாக இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம் தான் அந்த தேர்வை நடத்துனுச்சு அப்படிங்கிறார்.
அண்ணா பல்கலைக்கழகம் வந்து நல்ல தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அது ஆள் தேர்ந்தெடுக்கிறதுல அவங்க தரம் உயர்ந்த பல்கலைக்கழகம் அல்ல. அது வந்து TNPSC தான். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்கில் செட் இருக்குது. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் வந்து வேற ஃபங்க்ஷன்ல வந்து வேற அகாடமிக்ல வந்து they are highly skilled. But இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கொண்டு வந்தாலும் நான் சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிடிஆர் பழனிவேல்ராஜன் தான் இதை சீர்திருத்தத்தை கொண்டு வராரு. இப்படி வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எடுக்க வேண்டாம். அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்பு வரும்போது அது TNPSC பாடி தான் இருக்கு, அவங்களுக்கு வந்து வேற எந்த வேலையும் கிடையாது. ஏன்னா இதுங்க ஒண்ணும் இல்லை, இந்த கடந்த நாலரை வருஷத்துல அரசாங்க ஊழியர்கள் இவங்க தேர்ந்தெடுத்ததே வெறும் நாற்பதாயிரம் பேர்த்த தான். அப்ப வந்து அந்த டிஎன்பிஎஸ்சிக்குன்னு சொல்லிட்டு என்ன வேலை இருக்குது இங்க? அப்ப இது இது இதெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்போ நீங்க பல்கலைக்கழகங்கள்னு சொல்றீங்க, இப்ப இதே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, நம்ம வந்து இப்போ தமிழகத்தே வந்து கல்வியில் சிறந்த கல்வியில் உயர்ந்த tamilnadu சொல்றோம். ரொம்ப அவல நிலை என்னன்னா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில கடந்த மூன்று ஆண்டுகளா படிச்சு முடிச்சவங்களுக்கு மார்க் ஷீட் கொடுக்கறதுக்கும் ப்ரொவிஷனல் சீட்டை பின்கடிச்சு கொடுக்கறதுக்கும் காசு இல்லாதனால அவங்களுக்கு மார்க் ஷீட் கூட கொடுக்கறது இல்லை. மாணவர்கள் அப்படி வேணும்னா அவங்க யாராவது எனக்கு நான் உயர்கல்விக்கு படிக்க போறேன், இல்ல எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அங்க நான் மார்க் ஷீட்டை கொடுக்கணும்னா அதுக்கு உண்டான ஆதாரங்களை நீங்க கொடுக்கணும். எனக்கு பாருங்க அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைச்சிருச்சு, எனக்கு மேற்படிப்புக்கு வந்து எனக்கு காலேஜ்ல அட்மிஷன் கிடைச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவிஷன் சர்டிபிகேட் மார்க் லிஸ்ட் அடிச்சு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இவ்வளவு மோசமான நிலைமையில நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்குது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வேறு ஒரு துறை சார்ந்த நிபுணத்துவத்தை வேற ஒரு ஆள் எடுக்கக்கூடியதுக்கு கொண்டாந்து நீங்க மேட்ச் பண்ணக்கூடாது. இப்ப சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்ல வந்து ஜாம்பவான், அவரை கொண்டு போய் நீங்க ஃபுட்பால் ஃபீல்ட்ல விளையாட விட்டுட்டு, ஏங்க சச்சின் டெண்டுல்கர் தான் வேர்ல்டு ரினவுண்ட் ஸ்போர்ட்ஸ் சாம்பியன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னா, அவர் கிரிக்கெட்ல சாம்பியன், ஃபுட்பால்ல he maybe very very low performing player. அப்போ இந்த ஒப்பீடே தவறானது. அப்போ இது ஏன் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போச்சுங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா, அது இல்லாம TNPSC பண்ணும்போது அந்த கிரேட் ஒன்ல வரவங்களுக்கெல்லாம் வெறும் எக்ஸாம்ல பாஸ் பண்ணா போதும் அப்பாயின்மெண்ட், இன்டர்வியூ பர்சனல் இன்டர்வியூ கிடையாது. ஆனா இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தின தேர்தல்ல நீங்க தேர்வுல பாஸ் ஆனீங்கனாலும் அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ. ஏன்னா இந்த மாதிரி முறைகேடுகள், வேலைக்கு காசு வாங்குறது எல்லாம் நடக்கிறது எந்த இடத்துல வந்து அதிக சாத்தியக்கூறுகள்னா நீங்க ஒன் ஆன் ஒன் பர்சனல் இன்டர்வியூல தான் இந்த ஊழல்கள்லாம் நான் பெரிய அளவுக்கு நடத்துறதுல வாய்ப்பு. அப்போ இந்த மாதிரி ஏற்கனவே இருந்த அந்த கிரேடுகளுக்கு பர்சனல் இன்டர்வியூ இல்லாத கிரேடுகளுக்கு எதுக்காக இப்ப பர்சனல் இன்டர்வியூ உள்ளார கொண்டு வராங்க? அப்போ இது வந்து அந்த இடி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஏற்கனவே நடந்த அந்த பேங்க் ஃப்ராடுல வந்து அந்த டிவிஹெச்ல நடந்ததுல எல்லா டாக்குமெண்ட்டும் கொண்டு போய் பார்க்கும்போது அது தெளிவா அவரு பாக்கி கூட சொல்லிட்டு இருந்தாரு, உங்களுதுலயும் போட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு நூத்தி ஐம்பது பேர்த்துக்கு பக்கமா ஒரு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேரை வந்து தெளிவா எழுதியிருக்காங்க, எந்த விதமான சந்தேகத்துக்கு இடம் இல்லாமையும்.
இல்லை, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் சற்றேறக்குறைய நூற்றம்பது பேர்கிட்ட இந்த முறைகேடு நடந்திருக்கலாம்னு இப்போ முதல் கட்டமாக தெரிய வந்திருக்கதா சொல்கிறாங்க.
ஆமா, அதாவது இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் இந்த நூத்தி ஐம்பது பேர்த்துக்கிட்ட தான் வந்து அவங்க இது வரைக்கும் பார்த்த டாக்குமெண்ட். ஏன்னா அவங்க எடுத்துட்டு போன சீஸ் பண்ண டாக்குமெண்ட் வந்து வேற ஸ்கேம் சம்பந்தப்பட்டது. அப்ப இதை இன்னும் ஆராய்ச்சி பண்ணி உள்ளார போய் பார்த்தோம்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர்த்த வந்து நீங்க அப்பாயிண்ட் பண்ணிருக்கீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம், நான் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடியில இருந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு. அதோட என்னன்னா இது பெரிய பிரச்சனையே என்னன்னா தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம்னு சொல்லிட்டு சிஎம் வந்து கேம்பெயின் பண்றாரு. இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மா ஒவ்வொரு குடிமகனுடைய கனவு என்ன? அவன் படிச்சு பட்டம் வாங்கி அவன் வந்து ஒரு அரசாங்கத்துல தேர்வு எழுதி அரசாங்க வேலை கிடைச்சு அவனுடைய வாழ்வாதாரம் அவனுடைய குடும்பம் எல்லாமே மே முன்னுக்கு வரும்னு அவன் கனவு கண்டுட்டு இருக்கும் போது நீங்க எவனோ ஒருத்தன் கொடுக்கக்கூடிய காசுக்காக மெரிட்ல வந்தவனை பூரா நீங்க புறந்தள்ளிட்டு நீங்க சொன்னீங்க பாருங்க அந்த ஹவாலா நோட்டு, அந்த ஹவாலா நோட்டை வந்து எவன் காமிக்கிறானோ அவங்ககிட்ட டீல போட்டு நீங்க அப்பாயின்மெண்ட் பண்றாங்கிறதெல்லாம் இது எவ்வளவு பெரிய பாதகமான செயல்னு பாருங்க. இது இது வெறும் பகீர் மட்டும் இல்லை, இது
இல்ல, படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கிற பட்டதாரிகளுடைய இளைஞர்களுடைய கனவை சிதைத்திருக்கிறது இந்த முறைகேடு குற்றச்சாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம் நந்தகுமார். இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறதுனால இந்த அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இது போன்ற வழக்குகள் இந்த அரசின் மீது அல்லது நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் மீது போடப்பட்டிருக்குன்னு ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ பிற மாநிலங்களையும் குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ள பீகார் உள்ளிட்ட மாநிலங்களையும் நிறைய முறைகேடு நடக்குது. ஆனால் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் தமிழ்நாட்டின் மீது மட்டும்தான் ஒரே கண்ணா இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் திமுகலேருந்து சொல்கிறாங்களே.
இது வந்து ரொம்ப அபத்தமான பார்வையா நான் பாக்குறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப குஜராத் மத்த ஊர்ல எல்லாம் ஊழல் நடந்துச்சுன்னா அந்த கமலஹாசன் தான் ஒரு படத்துல சொல்லுவாரு, நாயகன் படத்துல, அவனை நிறுத்த சொல்ல அதுக்கப்புறம் நான் நிறுத்துவேன் அப்படின்பார். அப்ப அந்த மாதிரி வந்து மத்த மாநிலங்கள் எல்லாம் ஊழல் நடந்துகிட்டு இருக்கிற இருக்கிறது உண்மையினே வச்சுக்க இவங்க சொல்றது. அப்ப மத்த மாநிலத்துல எல்லாம் ஊழல் நடந்துகிட்டு இருந்தா தமிழ்நாட்டுல ஊழலை வந்து ரைட் ராயலா பண்ணிட்டு போயிடலாமா? யாரும் கேட்க கூடாதா? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வந்து என்ன எப்படி அவங்க பாக்குறாங்க ஆட்சியாளர்கள்? அதை வந்து ஏத்துக்கவே முடியாது மகேஷ், எந்த அடிப்படையிலும் ஏத்துக்க முடியாது. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு சாதாரணமான குற்றச்சாட்டு இல்லை. அவங்களுக்கு இடியில வந்து செக்ஷன் அறுபத்தி ரெண்டு ஐபன் டுவெண்ட்டி டூ இருக்கு. அவங்களுடைய ரைட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த ஒரு வழக்கு விசாரிக்கும் போதும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் இருந்தா நீங்க கவர்மெண்ட் ஏஜென்சி, எந்த ஏஜென்சி எந்த கவர்மெண்ட் ஏஜென்சியா இருந்தாலும் இதுக்கு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தரவுகளுக்கு சம்பந்தப்பட்ட எங்கேயாவது வந்து ஒரு லா வந்து கான்ட்ராவீன் ஆயிருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அதை அவங்க கிட்ட நீங்க சொல்லி ப்ராப்பரான நடவடிக்கையை நீங்க இனிஷியேட் பண்றதுக்கு இடிக்கு ரைட்ஸ் இருக்குது. அது வந்து மணி லாண்டரிங் ஆக்ட் வந்து அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு டூ வந்து அதை ரைட்ஸ் கொடுக்குது, சிக்ஸ்டி சிக்ஸ் ஐபன் டூ கொடுக்குது அவங்களுக்கு.
அறுபத்தி ஆறு
அப்ப வந்து இப்ப இடி செஞ்சிருக்கிறது வந்து இப்போ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் பழி வாங்கும் நடவடிக்கை பழி வாங்கும் நடவடிக்கைன்னா இது வந்து முழு பூசணிக்காக சோத்துக்குள்ளார மறைக்கிற க கதை மாதிரி தானே இருக்கு. அப்ப நீங்க எந்த தப்பு பண்ணாலும் ஒரு அந்த தப்பை ஏன்னு கேட்டுட்டா அது வந்து உடனே பழிவாங்கும் நடவடிக்கையா? அப்ப அது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு இருந்திருந்தாங்கன்னா கூட பரவாயில்லையே. மத்த மாநிலங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நாங்க வந்து செஞ்சா என்ன தப்புங்கிற மாதிரி தானே நீங்க கேக்குறீங்க. அப்ப இதுல இருந்தே வந்து குற்றம் வெளிப்படுது இல்லையா? அப்ப வேற ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பண்ணக்கூடிய தவற நாம் பண்ணக்கூடிய தவறுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுறது எந்த விதத்துல நியாயம்? இதுதான் வந்து நம்ம கல்வியில் சிறந்த tamilnaduக்கு உண்டான அடையாளமா? இது நம்ம எல்லாத்துக்குமே முன்மாதிரியா இல்ல இருக்கணும். அப்ப நீங்க வந்து tamilnaduஐ தலைகுடி விட மாட்டோம்னு திருப்பி திருப்பி கேம்பெயின் ரன் பண்றீங்களே, அப்ப அங்கெல்லாம் இருக்குது திருட்டு இருக்குது, அதனால நாங்களும் சேர்ந்து இங்க வந்து ஊழல் பண்றோம்னா அது எப்படி? அப்போ இன்னைக்கு கிட்னி திருட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான அவலமான நிலை என்னன்னா, ஒருத்தன் வாழ்றதுக்கு வழி இல்லாம இயற்கை படைப்பு கொடுத்த ஒரு உறுப்பை விற்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய மோசமான நிலையில இருக்கான்னு பாருங்க. அப்ப அந்த நபர்கிட்ட கூட ஒரு காசை வந்து ஊழல் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த நபர்கள் எவ்வளவு மற்ற ரகமான நபர்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் எந்த ஒரு தராசுல வச்சு நம்ம எடை போடுறதுன்னே தெரியலையே பாவம்.
சரி நந்தகுமார், நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த அடுத்தடுத்து ஊழல் முறைகேடு குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு விளக்கத்தையும் திமுக தரப்புலும் அல்லது அரசு தரப்புலும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்? திமுக அரசை வீழ்த்துவதற்கு அல்லது வீட்டுக்கு அனுப்புவதற்கு இந்த போன்ற குற்றச்சாட்டுகளே ஒரு பிரதான காரணமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இப்ப வரைக்கும் இன்னைக்கு ஊழலை வந்து சாதாரணமா யாருமே நினைக்கல. ஏன்னா இன்னைக்கு ஊழல் தான் சமூகத்துல நடக்கக்கூடிய அத்தனை அவலங்களுக்கும் ஊற்றுக்கண் வந்து ஊழல் தான். நீங்க வேற எதை வேணாலும் நீங்க என்னென்னலாம் அநியாயங்கள் இருக்கோ அதுல வந்து பட்டியலிட்டீங்கன்னா நம்பர் ஒன்ல இருக்க வேண்டியது ஊழல். ஏன்னா அந்த ஊழல்னால பல பேர்த்தினுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், தலைமுறை கடந்து அந்த பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை வந்து அந்த ஊழல். அப்ப அந்த ஊழலுக்கு வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு அதே வந்து விரக்தி என்னன்னா, எல்லாம் ஊழல் வருது, விசாரணைகள்லாம் வருது, ஆனா இதுல வந்து தண்டனை பெறறவங்க எத்தனை பேர் வந்து தண்டனை பெறறாங்கிற விரக்தி வந்து மக்கள் கிட்ட இருக்கு. அதனால இந்த வர வெளிவரக்கூடிய ஊழல்களை எல்லாம் சரியான முறையில விசாரிச்சு எந்த இடத்துலயும் வந்து தவறு செய்யறவங்க வந்து கண்டிப்பா தண்டனை கிடைக்குங்கிறத வந்து அந்த நம்பிக்கையை வந்து மக்கள் கிட்ட ஊட்டணும். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இந்த அரசாங்கத்தினுடைய அனைத்து அமைப்புகள் மேலையும் வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஒரு ஊழல் வந்து யார் இடத்துல எந்த இடத்துல நடந்தாலும் அது சிறிய ஒரு ரூபாய்க்கு, அதாவது ஒரு அந்நியன் படத்துல கூட சொல்லுவாங்க, என்ன சார் இது வெறும் அஞ்சு பைசா தானே, ஆனா அதே வந்து அஞ்சு பைசா அஞ்சு கோடி பேர் அஞ்சு கோடி தடவை போகும்போது அது வந்து ஒரு மம்மோத் பிகரா மாறிடும். அப்போ இந்த ஊழலை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் கிட்ட ஒரு ஜீரோ டாலரன்ஸ் வந்து வர வேண்டியது ஹை டைம். ஏன்னா எப்ப வந்து ஊழலுக்கு வந்து ஒரு ஜீரோ டாலரன்ஸ் வருதோ அதுதான் வந்து மிக உயர்ந்த சமூகமா பார்க்கப்படும். அதற்கு இந்த அரசாங்க அமைப்புகள் எல்லாமே தவறு செய்யறவர்களை தண்டிக்கணும். என்னுடைய இன்னொரு பார்வை என்னன்னா, எந்த ஒரு ஆட்சி வந்து ஆட்சி அமைச்சாலும் அந்த அஞ்சு வருஷத்துல முதல் ஒரு வருஷம் அவங்களுடைய கடமை என்னன்னா, அதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியாளர்களின் ஊழல்களை வெளியே கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி விசாரணை நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் அந்த முதல் ஒரு வருட வேலையா இருக்கணும். நீங்க மக்கள் நல திட்டங்கள், மேம்பாட்டு திட்டங்கள் எல்லாம் மீதி நாலு வருஷத்துல பண்ணுங்க. ஒரு அரசாங்கம் நாலு வருஷத்துல மக்கள் நலன் சார்ந்த அரசியலை பண்ணுனாவே tamilnadu சொர்க்க பூமியா மாறிடும்.
நன்றி நன்றி நன்றி
இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் அந்த ஒவ்வொரு வருஷம் அந்த முதல் ஒரு வருஷம் வந்து அந்த ஊழலை கொண்டு வந்து தண்டனை கொடுக்கறதுல இருந்துச்சுன்னா அருமையான ஒரு மக்களாட்சி வந்து மக்கள் கிட்ட மலருங்கிறது என்னுடைய எண்ணம்.
நன்றி நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.